வணக்கம் நண்பர்களே, welcome to Loan App Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதாவது இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல இருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் ரெஃபரன்ஸ் நம்பருக்கும் ஆஃபீஸ்க்கும் கால் போயிட்டு இருக்கு, இதை எப்படி நிறுத்துறது அப்படின்னு கேட்குறாங்க. அதை எப்படி நிறுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான ஒரு கிளியரான வீடியோவை மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோவுக்கு கீழே லிங்கா கொடுத்துருக்கிறேன். நம்மளோட பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து அதுல இருக்கக்கூடிய பத்து விஷயம் சொல்லியிருப்பேன். ஆனா போனஸா இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பேன். ஆக மொத்தம் பதினோரு விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய தலைவலியில இருந்து உங்களால வெளியில வந்துட முடியும். பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல, எதை பத்தியும் யோசிக்க தேவையில்ல. ஈஸியா அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். சரி, இப்ப இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போறோம்னா, இவனுங்க நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு கான்டாக்ட் நம்பருக்கு இந்த மாதிரிலாம் கால் பண்றானுங்க இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி நம்மளால நிறுத்த முடியும் அப்படின்றத பார்க்கலாங்க. அதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, இவனுங்க என்ன முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறானுங்க, இதனால அவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்குதா அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் தெளிவா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் நீங்க ஒரு லோனை பத்தி தெரிஞ்சுக்கணும், கடனை பத்தி, அதில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய வீடியோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல வந்துட்டு அதனுடைய லிங்கை கொடுத்துருப்பேன் நான். ஸோ நான் இந்த வீடியோ கீழே அதனுடைய லிங்க் அப்படின்றது இருக்கும், மறக்காம அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறமேட்டுக்கு இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் எப்படி வெளியில வரதும் அவேர்னஸ் வீடியோ பத்தி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ இந்த ஒரு சேனல்ல நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் அவேர்னஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேங்கிங், ஃபைனான்ஸ், ஸோ இதை பத்தி இன்னும் இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சேனலை போய் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவன் டேஸ் அப்ளிகேஷனுடைய பேசிக் நம்மளுடைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. ஏன்னா இதுல பாதிக்கப்பட்டதுனால நம்ம இதுல வந்திருப்போம். நமக்கு ஒரு கேள்விகள் இருக்கலாம், இவன்லாம் இப்படி பண்றானே, சட்டம் தன் கடமையை செய்யாதா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கலாங்க. கண்டிப்பா சட்டம் அதனுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஹாலிவுட் படத்துல வர்ற மாதிரி மனசுக்குள்ள தப்பு பண்ணுன்னு யோசிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு படம் எல்லாம் இருக்குது. அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இங்க தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அது வெளியில வருதுன்னா அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் அப்படின்றது எடுப்பாங்க. அந்த வகையில எல்லா நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி பிளே ஸ்டோர்ல இந்த மாதிரி அப்ளிகேஷன் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிளே ஸ்டோர் அப்படின்றது ஒரு சோசியல் மீடியா. இதனுடைய பாலிசி வயலன்ஸ் மீறக்கொள்ற அவங்க என்ன செய்வாங்கன்னா, கண்டிப்பா எந்த அப்ளிகேஷனோ அந்த அப்ளிகேஷனை தூக்கிடுவாங்க. இவங்க எல்லாம் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க, இல்ல இவங்க தப்பு பண்றதா நிறைய வாடிக்கையாளர்கள் சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அப்ப அதை பாயிண்ட் பண்ணி அதை செக் பண்ணுவாங்க. இவன் மேல குற்றம் சாட்டி இருக்காங்க, இவன் யாரு என்ன அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அப்ப செக் பண்ண கூட இவனுடைய டீட்டெயில் நான் டீட்டெயிலா இருந்துச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா அவனை அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. ஸோ இது வச்சுதான் நம்ம இந்த அப்ளிகேஷன் அப்படின்றத கண்டறிஞ்சு அவங்க தூக்கிடுவாங்க. எடுத்த உடனே ஒருத்தரை நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் வலியுறுத்துறேன்.
ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி வந்துட்டு தவறான ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்ப நீங்க உடனடியாக அதை சட்டத்துக்கும் தெரிவிக்கணும். அதே போல எங்க இருந்து அதை எடுக்கிறீங்களோ அந்த ஒரு தளத்துக்கும் தெரிவிக்கணும். அதனாலதான் நான் தேர்ட் பார்ட்டி சைட்ல இருந்து தயவு செஞ்சு எந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல எத்தனை பேர் பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷனை நீங்க இன்ஸ்டால் பண்ணி வந்திருக்கீங்கன்றது வந்து தெரியல. ஆனா கண்டிப்பா வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரி, ஓகே. இப்போ இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் என்ன பண்றான்? முதல்ல நம்ம வந்துட்டு லோன் எடுக்காம கொடுக்குறான். அப்ப நம்ம என்ன பண்றோம்? இல்ல ஒருவேளை நம்ம பெரிய அமௌண்ட்டுக்கு போறோம், அவன் சின்ன அமௌண்ட்டு கொடுத்துட்றான். இல்ல வந்துட்டு நமக்கு லோனே தராம நம்ம அப்ளைவே பண்ணாம ஜஸ்ட் லாகின் பண்ண உடனே பணத்தை அனுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி வேலைகள் அப்படின்றது வந்துட்டு செய்யலாம். அப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவனை வந்துட்டு இக்னோர் பண்ணணும். அதாவது அந்த அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடாது, அதை உடனடியாக நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிடணுங்க. இப்ப ரிலேட்டிவ்க்கு கால்ஸ் அப்படின்றதுக்குள்ள நம்ம வந்துடலாம். அப்ளிகேஷன் ஃபர்ஸ்ட் எய்டு அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடாது. அது செவன் டேஸ் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஊர்ஜினம் ஆயிடுச்சு அப்படின்னா அது உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடாது, அது உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்தது உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ரெஃபரன்ஸ் நம்பருக்கு இதுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல நம்மளாம் என்ன எந்த மாதிரி நம்பர் அவன் டார்கெட் பண்ணிடுவான் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதாவது my love, my wife, my heart, my boss, my மாமா, மை அத்தை, மை சித்தப்பா. அதாவது உங்களை டிபெண்ட் பண்ணி உங்களை வந்துட்டு மைன்ற வார்த்தை வரலினாலும் உங்களை டிபெண்ட் பண்ணி என்ன இருக்கோ, அதாவது சித்தப்பா, சித்தி, அண்ணன், தம்பி, நார்மலா ஒரு பேர் எழுதிருக்கீங்கன்னா அது வேற. ஆனா உறவு முறையை சேர்த்து எழுதிருக்கீங்கன்னா அப்ப இவன் வந்து யோசிப்பான், எந்த நம்பருக்கு இவங்க அடிக்கடி கால் பண்ணியிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்த்து அந்த அதாவது செக் பண்ணி பார்ப்பானுங்க. அதுல வந்துட்டு இவனுங்க பண்ணுவானுங்க. ஸோ அந்த மாதிரி தான் கால்ஸ் அப்படின்றது பண்றானுங்க. இப்ப டெக்னிக்கலா கூட இவனுங்க பண்றது இல்ல, ரேண்டமா அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அப்ப கண்டிப்பா யாருக்கோ ஒருத்தர் அடி அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஒரு வேளை என் சொந்தக்காரங்களுக்கு போயிடுச்சுங்க, கால் போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு கால் உங்களுடைய சொந்தக்காரங்க பண்ணுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு கால் வந்தோடனே உங்களுக்கு ஒரு இது வரும். ஏன்னா நீங்க மொபைல் ஆஃப் பண்ணியிருக்கணும், இல்லை வந்துட்டு சிம்மை தூக்கி போட்டுருக்கணும், வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் வாங்க உடனே பண்ணுவான். அதெல்லாம் பண்ணாம இருந்தா பண்ண மாட்டான்ல, அப்ப நான் அப்படியே வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்க போட்டோஸ் அனுப்பிக்கிட்டே இருப்பான், ரெண்டாவது பணம் கேட்டுக்கிட்டே இருப்பான், அவன் கேட்கக்குள்ள பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கட்டலனாலும் அவன் என்ன செய்வான், நீங்க ஆன்ல வச்சிருந்தாலும் அவன் அங்க கால் பண்ணுவான். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அங்க கால் போன உடனே பயந்துகிட்டு உடனே இவங்க போனை ஆன் பண்ணிடுவாங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இங்க சுவிட்சை போட்டா இங்க லைட் எரியுது, அப்போ வந்துட்டு இவன் பணம் கட்டல, இவன் போனை ஆஃப் பண்ணிட்டானா நம்ம அங்க அடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இதையே வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ ஒரு தடவை கால் போகுது, உங்களுக்கு கால் வருதுன்னா இல்ல மாமா, இல்ல சித்தி, இல்ல அத்தை, இல்ல மாமா, இல்ல அங்கிள், இந்த மாதிரி வந்துட்டு நான் லோனுக்காக ட்ரை பண்ணியிருந்தேன், அவமானமே கிடையாது, ஓப்பனா சொல்லுங்க, லோனுக்காக ட்ரை பண்ணியிருந்தேன், அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணியிருந்தேன், இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு லட்ச ரூபா லோன் காட்டினாங்க, இப்ப எனக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா லோன் கொடுத்துட்டு என்ன ரெண்டாயிரம் ரூபா கட்ட சொல்றாங்க. இல்ல இவங்க வந்துட்டு நான் சரி சின்ன அப்ளிகேஷன் தானேன்னு உள்ள போனேன், கம்மியான லோன் தேவைன்னு போனேன், கடைசியில பாத்தீங்கன்னா இவன் என்னுடைய டீட்டெயில் எடுத்துக்கிட்டான், இல்ல எனக்கு லோனே அனுப்பாம இவன் லோன் அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டான். என்ன அந்த இன்சிடென்ட் நடந்ததோ அதை அப்படியே சொல்லுங்க. இல்ல நான் பணம் கட்டிட்டு திரும்ப பணம் கேட்டுட்டு இருக்கான், இங்க பாருங்க நான் அதுக்கான ப்ரூஃப் அப்படின்றத நீங்க அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணீங்கனாலே போதும், அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அப்படியும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாதவங்களுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவ்வளோதான், விட்டுருங்க. அதெல்லாம் ஒருத்தர் நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்கன்னா தப்பாக தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரி, இல்லை தலைகீழ உருண்டு பரண்டாலும் சரி, அவங்க நம்மளே நம்ப மாட்டாங்க. அவங்களுக்குலாம் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ இன்கேஸ் அவங்க போயிட்டு உங்க மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு சொன்னாங்கன்னா இது உங்களுடைய தப்பு கிடையாது. ஏன்னா அவன் உங்களை திருட்டுத்தனமா ஏமாத்தி தான் உங்களுடைய மொபைல்ல இருந்து எடுத்து அவன் பண்றான். நீங்க போய் இந்த எங்க சித்தப்பா நம்பர், எங்க மாமா நம்பரு, போனை பண்ணி கத்தி விட்றா, திட்டி விட்றா அப்படின்ற மாதிரி கிடையாது. அதனால நீங்க பயப்பட தேவையில்ல. இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. யார் உங்களுக்கு கால் பண்ணாலும் பாஸ் பண்றாரா, பாஸ் கிட்ட இன்னும் எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டெல்லாம் நீங்க சொல்லலாம். பாஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஜஸ்ட் ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணேன், எனக்கு அதுல இருந்து இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல, இவங்கள்ட்ட நான் எதுவுமே வாங்கல அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவனுங்களை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க, நீங்க போய் யூடியூப்ல போய் பாருங்க பாஸ் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம். முடிஞ்சா முன்கூட்டியே நீங்க ஒரு பிட்டை போட்டுருங்க. எனக்கு ஒரு லிங்க் வந்துச்சு பாஸ், நைட்டு வந்துச்சு, நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணி தூக்கத்துல கிளிக் பண்ணிவிட்டேன், இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஸோ வேலையில எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னா இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுக்கணும். முடிஞ்சா நீங்க வந்துட்டு ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சிஎஸ்ஆர் காப்பின்னு சொல்லுவாங்க, அதை நீங்க கையில வச்சுக்கோங்க. யாராவது உங்களுக்கு கால் பண்றாங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு எப்படி வந்துட்டு அவன் பண்ணுவான் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம், அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டோம், இது எப்படி சால்வ் பண்றது அப்படின்றது சொல்லிடலாங்களா? அதாவது நீங்க வந்துட்டு இப்ப அவன் கால் பண்றான், இதை நீங்க அவங்கள்ட்ட பேசி சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு மேல அவங்களுக்கு கால் பண்ண மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய டீட்டெயில் மட்டும் தான் அவங்ககிட்ட இருக்கும். இப்ப மற்றவங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது உங்களுடைய கான்டாக்ட்ல இருக்க உங்களுடைய டீட்டெயில் ஜஸ்ட் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்ல அவங்க போட்டோ வச்சிருப்பான், அது மட்டும் தான் இருக்கு. இப்போ வாட்ஸ்அப்ல போட்டோ ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, அது மட்டும் தான் இருக்குமே தவிர வேற எதுவும் இருக்காது. அதனால உங்களை ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி உங்களுடைய கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய நம்பரை அவன் தொட மாட்டான். ஏன்னா அவன் வந்துட்டு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பத்தாயிரம் பஞ்சாயிரம் பேர் மாட்டுறாங்க. இதுல வெறும் ஐநூறு நானூறு பேர் தான் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான் ஒன் பை ஒன்னா. இப்படி எல்லாருமே கரெக்ட் ஆயிட்டோம்னா அவன் அடுத்தது அவன் வேற ஒரு ஆப்ஷனை கொண்டு போயிடுவான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு இந்த மாதிரி வந்துட்டு விஷயங்கள் அப்படின்ட்டு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டே வருது. பட் இந்த விஷயம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்கு. நாலஞ்சு வருஷம் இல்ல, ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் கூட நம்ம சொல்லிடலாம். இது அப்படியே தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நம்ம தெளிவாகிற வரைக்கும், நமக்கு அவேர்னஸ் வர்ற வரைக்கும் இவனுங்க இப்படிதான் இருப்பானுங்க. நம்ம தெளிவாயிட்டோம் மறுபடியும் நான் அங்கேயே ஓடிடுவேன் அப்படின்பாங்கல்ல, அந்த மாதிரி இவனுங்க வேற ஆளை பார்த்துக்கிட்டு வேற விஷயத்த பார்த்துட்டு ஓடிடுவாங்க. பயப்படக்கூடாது. கால் வந்துச்சா பண்ணிக்கு போடா அப்படின்ற அவ்வளவுதான். பண்ணிக்கு போடா, என்னடா ஆகும், நான் நீ சொன்னாலும் இது பண்ணாலே கொடு, எங்க அம்மா சொன்னாலும் கொடுக்க மாட்டா, இவன் சொன்னா மட்டும் எதிராக கொடுக்க போறா அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை எக்ஸ்ட்ரா பேச வேண்டியது இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அவன் வந்துட்டு இவன் என்ன பண்ணாலும் காசு கொடுக்க மாட்டான், சரி வேஸ்ட், வேற ஆளை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவன் போற அளவுக்கு இருக்கணும். ஐயோ சார் போயிடாதீங்க சார், ப்ளீஸ் சார், அவன் குடும்பத்தில் தப்பா நினைச்சிருவான் சார் அப்படின்னு உங்ககிட்ட இறக்கம் காட்டுறது அவனுடைய வேலை கிடையாது.
அவனுடைய வேலை உங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறது மட்டும்தான். அதனால அவங்க கிட்ட போய் கெஞ்சறது கூத்தாடுறது அதெல்லாம் விட்டுட்டு தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. டேய் நீ ஏமாத்துற, என்னால பண்ண முடியாதா, நான் உனக்கு வாங்கின காசை கட்டிவிட்டேன், இதுக்கப்புறம் உன்னால கட்ட முடியாது, எனக்கு உனக்கு வந்து பத்து பைசா கொடுக்க முடியாது, நீ என்ன பண்றே பண்ணுங்க, யாருக்கு கால் பண்ணு, மெசேஜ் பண்ணு, போட்டோ அனுப்பி, என்ன வேணா பண்ணிக்கிறா, எனக்கு அப்படி கவலையே கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு சுவிச் ஆஃப் பண்ணிட்டு விட்டுருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு பத்து பாஞ்சு நாள் இப்படியே வச்சிருந்தீங்கன்னா அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான். ஒரு நாள் ட்ரை பண்ணுவான், ரெண்டு நாள் ட்ரை பண்ணுவான், மூணு நாள் ட்ரை பண்ணுவான், அதுக்கப்புறம் வேற ஆளை பார்த்துட்டு போயிடுவான். இவன் ஒன்றும் ரெகுலரா தொடர்ந்து ட்ரை பண்றதுக்கும் இல்லை சிபில் ரிப்போர்ட்டிங் பண்றதுக்கும் இவன் ஒன்றும் ரெஜிஸ்டர் கிடையாது. இவனே ஒரு டுபாக்கூர், இவன் எப்படி போய் இதெல்லாம் பண்ணுவான்? அதனால தைரியமா இருங்க. ஸோ கான்டாக்ட் நம்பருக்கு கால் போச்சுன்னா இப்படி தான் பண்ணணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கனாலே ஈஸியா இவனுங்க தலைவலியிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எத்தனை பேர் இந்த சண்டேஸ் டைம்ல வீட்டுல ஐயோ அவன் பண்ணிடுவான் இவன் பண்ணிடுவான் அங்க போயிடுவான் இங்க போயிடுவான் பயந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியாது. கண்டிப்பா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பயம் அப்படின்றதும் போயிடும். இவனுடைய தொல்லையிலிருந்து நீங்க விடுபட்டுடலாம். நாளைக்கு இதே மாதிரி அப்ளிகேஷனை இவனை பழி வாங்குறதா நினைச்சு நீங்க தயவு செஞ்சு அதை இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.